ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்கள் வீராணம் எஸ் சபரி. மெகா பாவை நோன்பு ஆரம்பிக்கிற நேரம் வந்துருச்சு. சில நாட்களே இருக்குது. நம்ம வந்து சில ஏற்பாடுகள் முன்னாடியே பண்ணிக்க வேண்டியது இருக்குது. அதனால தான் இந்த பதிவு. இரண்டாவது பாசுரத்தில் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயம்னா என்ன, பிச்சைனா என்ன, ஆந்தனையும் கை காட்டினா என்ன அப்படின்றத முதல்ல சின்னதாக ஒரு ஜிஸ்ட்டு பார்ப்போம். ஐயம் அப்படின்னா நம்ம இந்த முப்பது நாளும் ஆண்டாள் என்ன சொல்கிறாங்கன்னா கோயிலுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கோயிலுக்காக செய்யணும் அப்படின்றது வந்து ரெண்டு விஷயம். ஒன்றும் உண்டியலுக்கு செய்யணும், இல்லைன்னா ஐயரோட தட்டில் அதுக்கு செய்யணும். இது வந்து சில பேருக்கு சில பேர் அதில் செய்யக்கூடாது, சில பேர் இதில் செய்யக்கூடாதுலாம் சொல்லுவாங்க. நான் அதை உங்கள் விருப்பத்துக்கே விட்டுறேன். ஒன்றும் உண்டியலுக்கோ இல்லைன்னா ஐயரோட தட்டுக்கோ செய்யணும். அதே மாதிரி பிச்சை அப்படின்னா நம்ம வந்து இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணணும், நம்ம பணமாக வந்து உதவி பண்ணணும். பிச்சை அப்படின்றது இல்லாதவங்களுக்கு நம்ம பணமாக உதவி பண்ணுறது அப்படின்றது தான். ஒவ்வொரு நாளும் அதை செய்யணும் அப்படின்றது தான் ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. இந்த முப்பது நாட்களும் ஆந்தனையும் கை காட்டிக்கு பல ஆன்மீக பேச்சாளர்கள் பலவிதமான அர்த்தங்களை சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது நாளும் உணவாக யாருக்காவது நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். ஸோ அப்போ வந்து முதல்ல கோயிலுக்காக, ரெண்டாவது வந்து இல்லாதவங்களுக்காக, மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உணவாக. பிச்சை அப்படின்றது நம்ம வந்து பணமாக கொடுக்கறது, ஆந்தனையும் கை காட்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உணவாக கொடுக்கறது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நாலாவது குரு, அதை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். முதல்ல இந்த மூணை வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். இப்போ ஆண்டாள் சொன்ன மாதிரி தினமுமே கோயிலுக்கு போய் கொடுக்கறதுன்றது பலரால முடியாது, பலவிதமான காரணத்தால் முடியாது. அவங்க வந்து இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டில் எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த ஓடிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா தினமுமே கோயிலுக்கு போய் வந்து நம்மளால் செய்ய முடியலன்றதுக்காக செய்யாமலே இருந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஒரு நான்கு கிண்ணத்தை ஏற்பாடு பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நான்கு கிண்ணத்தை பூஜை ரூம்லேயும் வச்சுக்கலாம், இல்லைனா வேறு ஏதாவது ஒரு சுத்தமான இடத்துல வச்சுக்கலாம். அந்த சுத்தமான இடத்துல வச்சுட்டு இந்த முப்பது நாளும் அதில் நம்ம காசு போட்டுட்டு வரலாம். மினிமம் ஒரு ரூபாய் போடணும் அப்படின்றது தான் எங்களோட வேண்டுகோள். அதுக்கு மேலே உங்களோட விருப்பம், நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அது உங்களோட விருப்பம். ஆனால் மினிமம் ஒவ்வொரு கிண்ணத்துலேயும் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் போடணும் அப்படின்றது தான் நம்மளோட வேண்டுகோள். எதுக்காக இதை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமுமே கோயிலில் போய் பண்ண முடியாததுனால வீட்டிலேயே நம்ம வந்து இந்த கிண்ணத்தில் அந்த ஒரு ரூபாய் போட்டுட்டு வந்தால் முப்பது நாள், மார்கழி முப்பது நாள் முடிஞ்சதுக்கப்புறமா ஐயம் அப்படின்னு அந்த கிண்ணத்தில் இருக்கிற முப்பத்தி மூன்று ரூபாவை நம்ம எடுத்துகிட்டு போய் ஒன்றும் ஆண்டாள் கோயில்லையோ இல்லை பெருமாள் கோயில்லையோ உண்டியல்லையோ இல்லைன்னா ஐயரோட தட்டுலேயோ நம்ம செலுத்திடணும். அடுத்து வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நாலு பெருமாள் கோயில் போவோம், இந்த முப்பத்தி மூணு ரூபாவை பிரித்து நாங்கள் நாலு பெருமாள் கோயிலில் செலுத்தலாமான்னா தாராளமாக செலுத்தலாம். அது ஒரு பெருமாள் கோயிலுக்கோ ஆண்டாள் கோயிலுக்கோ போய் சேர வேண்டிய பணம் தான். ஃபாரினில் இருக்கிறவங்க எங்களோட சுற்று வட்டாரத்தில் பெருமாள் கோயிலே இல்லைங்க, நாங்கள் சிவன் கோயிலில் செலுத்தலாமான்னா தாராளமாக செலுத்தலாம். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஆண்டாள் கோயில், செகண்டு ப்ரிஃபரன்ஸ் பெருமாள் கோயில், தேர்டு ப்ரிஃபரன்ஸ் உங்களுக்கு எந்த கோயிலுக்கு உங்களால் போக முடியுதோ அந்த கோயிலில் செலுத்தலாம். அடுத்தது வந்து பிச்சை. பிச்சை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த கோயிலில் செலுத்திட்டு வெளியில் வந்தோம்னா இல்லாதவங்க அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம செலுத்தலாம். இப்போ எங்களை என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு டெய்லி ஒருத்தர் வருவாருங்க, அவர் டெய்லி வந்து கேட்பார், நாங்கள் டெய்லி ஒன்றும் காசோ இல்லை வந்து உணவோ ஏதோ ஒன்று கொடுப்போம், அவருக்கு கூட நாங்கள் தினம் ஒரு ரூபா போட்டால் இந்த பிச்சைன்ற கணக்கு சரியாகுமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக போடலாம். அதாவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கிட்ட வர்றவங்களுக்கு நீங்கள் போடலாம், கோயிலுக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கும் போடலாம். பிச்சை அப்படின்றது இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது அப்படின்றது தான் கணக்கு. ஆனால் அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பணமாக கொடுக்காம நீங்கள் வஸ்திரம் கொடுக்கறதோ இல்லை ஃபுட்டு கொடுக்கறதோ அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இந்த பிச்சைன்ற கேட்டகரியில் வராது. இந்த பிச்சைன்ற கேட்டகரியில் பணமாக அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும், ஒரு ரூபாயாவது ஒரு நாளைக்கு கொடுக்கணும். அதை நீங்கள் தினமுமே கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அப்போ அந்த பிச்சைன்ற கிண்ணமே உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் அந்த பிச்சைன்ற கிண்ணம் வச்சுக்கவே தேவையில்லை. அதே மாதிரி தினமுமே நீங்கள் கோயிலுக்கு போகிற பழக்கம் இருக்குது, தினமுமே நான் உண்டியலில் காசு போட்டுருவேன் அப்படின்ற பழக்கம் இருக்குது, இந்த மார்கழி முப்பது நாள் அதை நீங்கள் செய்ய தான் போயிங்க அப்படின்னா அப்போ அந்த ஐயம்ன்ற கிண்ணமும் உங்களுக்கு தேவையில்லை. ஐயம்ன்ற கிண்ணமும் பிச்சைன்ற கிண்ணமும் தினமும் உங்களுக்கு செய்கிற அந்த பழக்கம் இருக்குது அப்படின்னா அப்போ தனியாக வந்து இந்த கிண்ணத்தை வச்சு நீங்கள் தினமும் ஒரு ரூபா போட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து வந்து ஆந்தனையும் கை காட்டி. ஆந்தனையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உணவாக நம்ம கொடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. மிருகங்களுக்கோ இல்லை பறவைகளுக்கோ கொடுத்தா கூட அந்த கணக்கில் தான் வந்து சேரும். தினமுமே எங்கள் வீட்டுக்கு வெளியில் நாய் வருங்க, அந்த நாய்க்கு வந்து நாங்கள் பிஸ்கெட் போடுவோம் அப்படின்னா அதுவும் ஆந்தனையும் கை காட்டியில் அடங்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி பழக்கம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ அந்த ஆந்தனை அப்படின்ற கிண்ணத்தை தனியாக வைக்க தேவையில்லை. தினமுமே காக்காக்கு வைப்பீங்க அப்படின்னா அப்போது வந்து அதுவும் ஆந்தனையும் கை காட்டியில் வந்து சேரும். அதே மாதிரி வந்து அணிலுக்கு வைக்கிறது, அதுக்கப்புறம் பூனைக்கு பால் ஊற்றுறது, எதுவாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஆந்தனையும் கை காட்டியில் வந்து சேரும். ஆனால் இதில் நீங்கள் முக்கியமாக யோசிக்க வேண்டியது என்னென்னா, உங்கள் வீட்டில் வளர்க்குற நாய்க்கோ உங்கள் வீட்டில் வளர்க்குற பூனைக்கோ நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அப்போ அந்த கேட்டகரியில் வந்து சேராது. அப்போ அது ஆந்தனையும் கை காட்டியில் வந்து சேராது. ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற நாய்க்கும் உங்கள் வீட்டில் இருக்கிற பூனைக்கும் நீங்கள் தான் கொடுத்தாகணும் அப்படின்ற கட்டாயம் இருக்குது. அது டியூட்டி. அந்த டியூட்டி படி நீங்கள் செய்யும்போது அது ஆந்தனையும் கை காட்டியில் வராது. நீங்கள் வெளியில், அதாவது உங்களோட காம்பவுண்ட்லேருந்து வெளியில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னா நீங்கள் சொல்லலாம், எங்கள் வீட்டுக்கு தினம் ஒரு நாய் வந்து அதுவாகவே கேட்கும் அப்படின்னா அது கொடுத்தா கூட ஆந்தனையும் கை காட்டியில் வந்து சேரும். ஏங்க அது வந்து தினமுமே வந்து எங்கள் வீட்டில் சாப்பிடுதே, அப்போ எப்படிங்க ஆந்தனையும் கை காட்டியில் சேரும்னா சேரும். எதுக்காக அப்படின்னா அந்த நாய்க்கு வெளியிலையும் போயிட்டு வர்றதுனால வெளியிலையும் எங்கேயாவது ஃபுட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் மீறி இங்கே வந்து கேட்கும்போது நீங்கள் கொடுக்குறீங்க இல்லையா, அப்போ அது ஆந்தனையும் கை காட்டியில் வந்து சேரும். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற நாய்க்கு வெளியில் போய் சாப்பிட்றதுக்கான சந்தர்ப்பம் இல்லை, நீங்கள் கொடுத்தாதான் அதுக்கு சாப்பாடு. அதனால் அது ஆந்தனையும் கை காட்டியில் வராது அப்படின்றது புரிஞ்சுக்கோங்க.
வீட்டில் கிளி வளர்க்குறவங்களா இருந்தாலும் அந்த கிளிக்கு போடுற அந்த உணவு வந்து ஆந்தனையும் கை காட்டில வராது. இல்லைங்க தினமும் எங்களுக்கு எப்படிங்க மற்றவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியும், இல்லை மற்றவங்களுக்கு உணவு கொடுக்க முடியும், எங்கள் வீட்டுக்கெல்லாம் யாரும் வந்து கேட்கவே மாட்டாங்க. இப்போ ஹாஸ்டலில் இருக்கோம், ஹாஸ்டலில் இருக்கும்போது நேராக ஸ்கூலுக்கு போவோம், ஹாஸ்டலுக்கு வருவோம், காலேஜுக்கு போவோம், ஹாஸ்டலுக்கு வருவோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் போய் யாருக்குங்க உணவு வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி கவலை உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதுக்காக தான் இந்த கிண்ணம், ஆந்தனையும் கை காட்டின்ற கிண்ணம். அதில் ஒரு ரூபாய் போட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறமா முப்பத்தி மூணு ரூபாவை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் யாருக்காவது ஒரு தயிர் சாதமோ ஒரு பிரெட்டோ, முப்பத்தி மூணு ரூபாய்க்கு எங்களுக்கு தயிர் சாதம் கிடைக்கலங்க, நாற்பது ரூபாய்க்கு தான் கிடைக்குதுன்னா மேலே ஒரு ஏழு ரூபா போட்டு அந்த நாற்பது ரூபாய்க்கு அந்த தயிர் சாதத்தை வாங்கி அங்கே இருக்கிற யாருக்காவது நீங்கள் கொடுக்கலாம். ஒரு பிரெட்டு வாங்கி கொடுக்கலாம், ஒரு பன்னு வாங்கி கொடுக்கலாம். இந்த ஆந்தனையும் கை காட்டி அதில் அந்த கிண்ணத்தில் சேர்கிற பணத்தை வச்சு உணவாக ஏதாவது வாங்கி அதை நீங்கள் கொடுக்கலாம். ஒரு பிஸ்கெட் பேக்கெட் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். உணவாக வாங்கி அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ஆந்தனையும் கை காட்டி முடிஞ்சிடும். ஸோ இப்போ நம்ம பார்த்ததில் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி மூணுமே பார்த்தாச்சு. அந்த மூணு கிண்ணமுமே நீங்கள் வச்சுக்கிறதா வேண்டாமா அப்படின்றது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அதை தினமுமே செய்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த கிண்ணமே தேவையில்லை, தினமுமே நீங்கள் செஞ்சிடலாம். உங்களால் தினமும் செய்ய முடியாது அப்படின்றதுக்காக தான் கிண்ணம். நம்ம first choice, second choice, third choice மூணு சாய்ஸில் யார் இருந்தாலுமே மூணு சாய்ஸில் எந்த சாய்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே கண்டிப்பாக இந்த மூணுமே நம்ம செஞ்சே ஆகணும். அடுத்தது நாலாவது வந்து குரு. எந்த ஒரு பூஜை பண்ணாலுமே குரு தட்சணை அப்படின்றது ரொம்பவே முக்கியம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாலாவது கிண்ணம். இந்த நாலாவது கிண்ணத்துலையும் நீங்கள் ஒரு ரூபா போட்டுட்டு வாங்க. முப்பது நாள் முடியும் போது முப்பத்தி மூணு ரூபா சேரும். இந்த கிண்ணம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தட்சணைன்றதுக்காக நீங்கள் அந்த முப்பத்தி மூணு ரூபாவை எனக்கு கொடுக்கலாம். இன்னொரு ஆப்ஷனும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், எனக்கே கொடுத்தாகணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு குருவை தேர்ந்தெடுத்து நீங்கள் கொடுக்கலாம். அந்த குரு எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் டீச்சர், ஒரு கராத்தே டீச்சர், ஒரு ஸ்கூல் டீச்சர், ஒரு டியூஷன் டீச்சர், கோயிலில் இருக்கிற ஐயருக்கு அந்த குரு அப்படின்ற அந்த கிண்ணத்தில் சேர்றது பொருந்தாது. சொல்லி கொடுக்குறவங்க அப்படின்ற கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த குரு அப்படின்ற கிண்ணத்தில் இருக்கிறத போய் சேரணும். அதில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நடுவில் நடுவில் செய்யக்கூடாது. முப்பது நாள் பூஜையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த முப்பத்தி மூணு ரூபா எடுத்துகிட்டு போயிட்டு குரு கிட்ட கொடுக்கும்போது ரெண்டு கண்டிஷன் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கண்டிஷன், அவங்களுக்கு நம்ம பண்ணுற மெகா பாவை நோன்பு பற்றி தெரிஞ்சிருக்கக்கூடாது. இப்போ பாவை நோன்பு தெரிஞ்சிருக்கலாம். பாவை நோன்புன்றது ஆண்டாள் சொல்லி கொடுத்துருக்கிற பாவை நோன்பு. மெகா பாவை நோன்புன்றது இப்போ நம்ம ஒன்றா சேர்ந்து செய்கிற இந்த ஒரு பூஜை, இந்த ஒரு விரதம். இந்த மெகா பாவை நோன்பு பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடாது. அந்த மாதிரி பர்சனாக செலக்ட் பண்ணுங்க குருவை. அந்த மாதிரி. ஏன்னா இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வீட்லேயே எங்கள் மாமியாரே டீச்சர் தாங்க, எங்கள் மாமியாரே சொல்லி கொடுக்குறவங்க தான், அவங்களுக்கு நான் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்து மெகா பாவை நோன்பு பற்றி தெரிஞ்சிருக்கும், நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் முப்பது நாள் முடிஞ்சதுக்கப்புறமா, இந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அந்த குரு எப்படிப்பட்டவங்களா இருக்கணும், அவங்களுக்கு மெகா பாவை நோன்பு பற்றி தெரிஞ்சிருக்கக்கூடாது. அவங்ககிட்ட கேளுங்க, நீங்கள் மெகா பாவை நோன்பு பற்றி தெரியுமான்னு. அவங்க தெரியாதுன்னு சொன்னாங்கன்னா அப்போ நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெகா பாவை நோம்புல இந்த மாதிரி வந்து குரு தட்சணை அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுக்க சொன்னாங்க, அதில் வந்து நான் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கேன், நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கொடுங்க. இது மூலிமா உங்களுக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அடுத்த வருஷம் கண்டிப்பாக இந்த மெகா பாவை நோம்புல கலந்துப்பாங்க.
அதுவும் உங்கள் மூலியமாக கலந்துப்பாங்க, உங்களுக்கு அந்த புண்ணியமும் வந்து சேரும். அதாவது நீங்கள் ஒருத்தருக்கு மெகா பாவை நோன்பு இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க அப்படின்ற புண்ணியமும் உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா அவங்க எக்ஸைட் ஆகி அப்படியா அதில் என்ன சொல்லி கொடுத்தாங்க, அதில் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, எப்படி இருந்தது உங்களோட முப்பது நாள் அனுபவம், இதெல்லாம் கண்டிப்பாக அவங்க கேட்பாங்க. அதெல்லாம் நீங்கள் சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் அடுத்த வருஷம் அவங்களும் இதில் சேருவாங்க. உங்களால் ஒருத்தங்க பாவை நோன்பு இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த விஷயத்தை நாங்கள் சொல்கிறோம். இல்லைங்க இந்த ஆப்ஷன் எங்களுக்கு யாருமே இல்லைங்க, எங்களுக்கு யாரையுமே தெரியல அப்படின்னா நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்க, எனக்கு நீங்கள் அந்த பணத்தை எப்படி செலுத்துறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஐயம், பிச்சை, ஆந்தனை, குரு அப்படின்ற நான்கு விஷயங்களும் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மெகா பாவை நோம்புல ஆண்டாள் டிவோட்டி சத்யலட்சுமி மனோகரன் சந்தூர் ஊர்ல இருந்து. ஸோ அவங்க வந்து நம்மளோட மெகா பாவை நோம்பில் போன வருஷமும் கலந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து அந்த அந்த கிண்ணத்தையே ஒரு அலங்காரம் பண்ணி ஒவ்வொரு கிண்ணமும் எதுக்காக அப்படின்றத எழுதி ஒட்டியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாரும் கண்டிப்பாக ஒட்டணுமா அப்படின்னா அப்படிலாம் அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து எது எது எதுக்காக அப்படின்றத தெரிஞ்சு போடும்போது அதோட உணர்வு இன்னும் நல்லாவே இருக்கும். இது நீங்கள் நீங்கள் காயின் போடும்போது இது ஐயத்துக்காக நான் போடுறேன், இது நான் பிச்சைக்காக போடுறேன், இது ஆந்தனைக்காக போடுறேன், இது குருக்காக போடுறேன் அப்படின்றத அதை நீங்கள் நினச்சி போடும்போது அதோட உணர்வு இன்னும் நல்லாயிருக்கும். சும்மா ஒரு ஒரு காயின் ஒவ்வொரு இதில் போடுறதை விட அதை நீங்கள் போடும்போது அந்த உணர்வு இருக்கு இல்லைங்களா, அந்த உணர்வு வந்து ஒரு ஆன்மீக உணர்வு உங்களுக்கு கொடுக்கும். அதை நீங்கள் செய்யும்போது தான் உங்களால் உணர முடியும். அந்த கிண்ணத்தை அலங்காரம் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் உங்களோட விருப்பம் தான். அதை கண்டிப்பாக செஞ்சாகணும்னா அவசியம் இல்லை. எழுதி ஒட்டுறதும் கண்டிப்பாக செஞ்சாகணுன்றது அவசியம் இல்லை. ஆனால் வந்து உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த உணர்ந்து நீங்கள் அதை செய்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த முப்பது நிமிஷம் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வீடியோவில் அதில் சொல்லியிருக்கிறது எல்லாமே நல்ல உணர்வு பூர்வமாக உணர்ந்து செய்யுங்க. அப்போ தான் உங்களால் அந்த ஆன்மீக உணர்வை உணர முடியும். இப்போ வந்து முப்பது நாளுன்னு சொல்கிறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு ரூபான்னு சொல்கிறீங்க, ஆனால் முப்பத்தி மூணு ரூபான்னு சொல்கிறீங்க, அந்த கிளாரிட்டி எனக்கு கொடுங்க அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரூபா தான். இருபத்தி ஏழாவது நாள் கூடாரவல்லி நாள் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு ரெண்டு ரூபாவாக நீங்கள் போடணும். அதுக்கப்புறம் முப்பதாவது நாள் கூட்டு பிரார்த்தனை நாள், அன்னையோட நம்மளோட விரதம் முடியுது. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு ரூபா எக்ஸ்ட்ராவாக போட்டு மூன்று ரூபாவாக அன்றைக்கி செலுத்தணும். இப்போ நீங்கள் டோட்டல் பண்ணி பார்த்தா உங்களுக்கு முப்பத்தி மூணு ரூபா வரும். எதுக்காக ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா, எதுக்காக ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா அப்படின்றதுக்கு எக்ஸாம்பிள் நான் மகாபாரதத்துலேருந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். மகாபாரதத்தில் பாண்டவர்கள் எல்லாருமே வந்து காட்டுக்கு வனவாசம் போனாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் தௌமியர் அப்படின்னு ஒரு முனிவர் வந்தார். அவர் வந்து என்ன சொல்கிறாரு தர்மர்கிட்ட அப்படின்னா, தர்மா கவலையே படாத அப்படின்னு சொல்கிறார். அப்போ தர்மர் சொல்கிறாரு, எப்படிங்க நான் கவலைப்படாமல் இருப்பேன், நான் செஞ்ச தவறால் தானேங்க என்னோடய குடும்பமே வந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுது, நான் வந்து அடமானம் வச்சதுனால தானே இவ்வளோ பிரச்சனையும், அப்படி இருக்கும்போது நான் எப்படி கவலைப்படாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது தௌமியர் என்ன சொல்கிறாருன்னா, ஞானிகள்லாம் கஷ்டம் வரும்போது அவங்க வந்து கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே தர்மர் வந்து அது எப்படி கஷ்டம் வரும்போது கவலைப்படாமல் இருக்கிறது அப்படின்னு கேட்கும்போது தௌமியர் சொல்கிறாரு, கஷ்டம் வரும்போது ஞானிகள்லாம் சந்தோஷப்படுவாங்க, சந்தோஷம் வரும்போது ஒரு வேலையை செஞ்சுருவாங்க அப்படின்னு சொல்கிறார். எனக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தர்மர் கேட்கும்போது தௌமியர் சொல்கிறாரு, இப்போ நம்மளுக்கு கஷ்டம் வருதுன்னா எதுக்காக வருது? ஏதோ ஒரு காலத்தில் நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ஏதாவது ஒரு கெட்டது பண்ணியிருப்போம். அந்த கெட்டது பண்ணதுனால கடவுள் என்ன பண்ணுறாருனா, நீ இந்த கெட்டது பண்ணதுனால உனக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்குறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த கெட்டதை அவர் எடுத்துக்கிறாரு, கெட்டதை என்கிட்ட கொடுத்துரு, அதுக்கு பதிலாக இந்த கஷ்டத்தை அனுபவிச்சு முடிச்சிடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு தப்பான ஒரு பேட் கர்மா மைனஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு பேட் கர்மா மைனஸ் ஆகுதுன்னா நம்ம எவ்வளோ பேட் கர்மா செஞ்சுருக்கோம் தெரியாது, ஆனால் ஒரு பேட் கர்மா மைனஸ் ஆகுது இந்த கஷ்டம் வந்ததுனால, அப்பாடி அந்த பேட் கர்மா மைனஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஞானிகள்லாம் சந்தோஷப்படுவாங்க. இப்போ நீ காட்டுக்கு வந்திருக்கிற அப்படின்னா எப்போவோ தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச ஒரு கெட்ட கர்மா வந்து இந்த பனிஷ்மெண்ட்டாக உனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வேளை அந்த கர்மா தீர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நல்ல விஷயங்கள் வந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நல்ல விஷயம் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? என்றைக்கோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நம்ம பண்ணியிருப்போம், குட் கர்மாவை சேர்த்திருப்போம். கடவுள் என்ன பண்ணுறாரு, இந்த நல்ல கர்மாக்காக உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நல்ல கர்மாவை எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு வந்து அந்த நல்ல விஷயத்தை பண்ணுறாரு. அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? ஒரு நல்ல கர்மா நம்ம கிட்ட இருந்து மைனஸ் ஆயிடுச்சு அப்படின்றது அர்த்தம். நம்ம எவ்வளோ நல்ல கர்மா பண்ணியிருக்கோம் நம்மளுக்கு தெரியாது, ஆனால் ஒரு நல்ல கர்மா மைனஸ் ஆயிடுச்சு இல்லையா, அப்போ இம்மீடியட்டாக ஏதாவது ஒரு நல்லது நடந்துச்சுன்னா உடனே இன்னொரு நல்ல கர்மாவை பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. புரியுதுங்களா? அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பிறந்த நாள் வந்தால் எல்லாருக்கும் சாக்லேட் கொடுக்கறது, ஒரு ட்ரீட் கொடுக்கறது, ஒரு அறுபதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போடுறது, இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு நல்ல காரியம், நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்குது, இம்மீடியட்டாக இன்னும் கொஞ்சம் நல்ல காரியங்களை பண்ணிடலாம். ஏன்னா நம்மளுக்கு நல்ல விஷயம் நடக்குதுன்னா ஏதோ ஒரு நல்ல கர்மா மைனஸ் ஆயிடுச்சு, புதுசாக நல்ல கர்மாவை ஆட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யாகம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, இது எல்லாமே செய்வாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு எந்த தடையும் இல்லாமல் இருபத்தி ஏழாவது நாள் கூடாரவள்ளி வரைக்கும் நம்மளுக்கு சந்தோஷமாக இந்த நோன்பை நடத்தி வச்ச அந்த சந்தோஷத்தை கடவுள் நம்மளுக்கு கொடுத்ததுக்காக அந்த தானத்தில் இன்னும் ஒரு ஒரு ரூபாவை எக்ஸ்ட்ராவாக போட்டு நம்ம வந்து கூடாரவள்ளினால முடிச்சிடறோம். அதுக்கப்புறம் கூட்டு பிரார்த்தனை வரைக்கும் எந்த தடையும் இல்லாமல் சந்தோஷமாக கடவுள் நம்மளுக்கு நடத்தி வச்சதுனால இன்னும் அந்த சந்தோஷத்துக்காக நம்ம நம்மளுக்கு கடவுள் அந்த சந்தோஷத்தை கொடுத்தாருன்றதுனால இன்னும் இரண்டு ரூபா எக்ஸ்ட்ராவாக போட்டு அந்த தானத்தை நம்ம முடிக்கிறோம். இதுதான் அதுக்கான காரணம். அதுக்காக தான் முப்பத்தி மூணு ரூபா அப்படின்னு வடிவமைச்சது. அதனால் நீங்கள் வந்து முப்பத்தி மூணு ரூபா அப்படின்றது மினிமம், எவ்வளோ வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இன்னொரு கேள்வி என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ரூபா காயின் போட சொல்கிறீங்க, எங்களுக்கு ஒரு ரூபா தான் போடுற அளவுக்கு எங்களோட ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் இருக்குது, அவ்வளோதான் எங்களால் தானம் பண்ண முடியும். ஆனால் அந்த ஒரு ரூபா போடுறதுக்கு எங்ககிட்ட ஒரு ரூபா காயின் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டாவது அட்லீஸ்ட் ஒரு இருபது ஒரு ரூபா காயினை நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணிவிடுங்க. இருபது ஒரு ரூபா காயின் ஏற்பாடு பண்ணால் கூட ஒரு அஞ்சு நாள் அஞ்சு நாள் வந்து நீங்கள் வந்து அந்த நாலு நாலு கிண்ணத்துலையுமே ஒரு ஒரு ரூபா போட்டுட்டு வந்தீங்கன்னா இருபது ரூபா முடிஞ்சிடும். அந்த இருபது ரூபா முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு நாலு அஞ்சு ரூபா காயினை எடுத்துகிட்டு வந்து அந்த அஞ்சு ரூபாவை உள்ளே போட்டுட்டு அந்த உள்ளே இருக்கிற அஞ்சு காயினை வெளியில் எடுத்துருங்க. அஞ்சு ரூபாவை எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று போட்டு உள்ளே இருக்கிற அஞ்சு அஞ்சு காயினை வெளியில் எடுத்துருங்க. திருப்பி ஒரு இருபது ஒரு ரூபா காயின் உங்ககிட்ட வந்துடும். மறுபடியும் அஞ்சு நாளுக்கு அப்புறம் இதுவே ரிப்பீட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அஞ்சு ரூபா காயின் கிடைக்கிறது ஈஸி. ஒரு ரூபா காயின் உங்களுக்கு கிடைக்கலன்னா இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். ஆனால் ஒரு இருபது ஒரு ரூபா காயினாவது நீங்கள் ஏற்பாடு பண்ணி தான் ஆகணும். அதுக்கு வேறு வழி இல்லை. இல்லை அப்படின்னா ரெண்டு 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 நாளுக்கு அப்புறமா ரெண்டு ரூபா காயினை போட்டு அந்த ரெண்டு ஒரு ரூபாவை எடுக்கணும். உங்களால் எது முடியுமோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. எந்த டவுட்ஸ் வந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட நோன்புக்கு உதவியாக இருந்து கைட் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஹரே ராமா, ஹரே கிருஷ்ணா.